Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, அதாவது நான் ஆச்சரியப்பட்ட ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு ஜால வித்தையை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னா, நம்ம தொடர்ந்து நிறைய ஜால வித்தைகள் பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய சித்தர்களால் செய்ய முடிந்த ஜால வித்தை நம்மளும் ட்ரை பண்ணால் முடியும். அதாவது பேப்பரில் பாத்திரம் செஞ்சு பலகாரம் செய்ய முடியுமா? அதில் என்னது, பேப்பரில் பாத்திரமாக்கி பலகாரம் செய்ய முடியுமா? அதில் எப்படி இது சாத்தியமா தெரியல. அதில் எண்ணெயை ஊற்றி பொரிக்கலாம் அப்படின்றார். ஐயோ, அதெல்லாம் சாத்தியம், பேப்பரில் பண்ண முடியுமா தெரியல. அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி அனுபவித்தவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். யாரு? நம்ம தலைவர் தான், போகர். முதல்ல காகிதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். காகிதம் 2ஆம் நூற்றாண்டில் சீனர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. ஆனால் நமக்கு அநேகமாக 16 அல்லது 17ஆம் நூற்றாண்டில் தான் காகிதம் வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்சது அந்த பீரியடில் தான். சமீபத்தில் நான் வந்து போன பதிவில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம். அதாவது என்னென்னா, ஜால வித்தையை அதாவது ஒரு நூலை பயன்படுத்தி இரும்பை கட் பண்ணுற ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம். அதை மாதிரி ஒரு விஷயந்தான் இதுவும். போகர் தனது பாடலில் காகிதத்தை, அதாவது பேப்பரை வச்சு செய்யப்பட்ட பாத்திரத்தை பலகாரம் சுடுவதை பற்றி சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருக்குது உண்மையாகவே. ஸோ எப்படின்னு பார்ப்போம். நம்முடைய தலைவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, தேறியதோர் பிரண்டதனை அரைத்து கொண்டு திடமான காகிதர் ரென்னை செய்து மாறியே பின்புறத்தில் மூன்று பூசல் மைந்தனே உலர வைத்து பூசி வாங்கி கோரியே மூன்று கல்லை அடுப்பு போல கூட்டியே தொன்னையதின் மேலே வைத்து வாரப்பா என்னையது காய்ந்த பின்பு வடை போலி எதிரசங்கள் சுடுவாங்கே அப்படின்னு சொல்றாரு. ஆச்சரியமா இருக்கு. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சற்று ஒரு தடினமான ஒரு காகிதத்துல ஒரு தொன்னை போல செய்து அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரண்டைய அரைத்து அதை அந்த காகிதத்துக்கு அந்த தொன்னைக்கு பின்னாடி பின்னாடி வந்து பூசிடுவாங்களாம். பூசி காய வச்சிருவாங்களாம். இதை எத்தனை தடவை பண்ணுவாங்கன்னா, காய வைக்கணும்னா 3 தடவை செய்வாங்களாம். செஞ்சு முடிச்சுட்டு இப்படி 3 கல்லை கொண்டு நாம் அதை ஒரு 3 கல்லை தூக்கி அதில் போட்டு அடுப்பில் போட்டு நெருப்பு மூட்டி அதில் காய வைத்த பிறகு அந்த காகித தொன்னையை வச்சு எடுத்து அதுக்கப்புறமா நெருப்பில், அதாவது நம்ம கேஸ் ஆன் பண்ணி வைக்கிற மாதிரி அது அந்த பாத்திரம் ரெடி ஆயிடுச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ வடை செய்யலாமா, போலி செய்யலாமா, அதிரசம் செய்யலாமா, நீங்கள் சுட்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி போகர் சொல்கிறார். வாய்ப்பு இருப்பவர்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதை பற்றி ஐடியா இல்லை. அந்த பாடலை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவலாக தெரிஞ்சது. இந்த மாதிரி ஆச்சரியமான தகவலாக இருக்கிறதுனால இதை பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்றதுனால இந்த பதிவை நான் உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். அதாவது இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா போகர் அந்த காலத்தில் செஞ்சிருக்கிறாரு. அதாவது பேப்பரே இல்லாத பீரியடில் அவர் அதை செஞ்சுருக்கிறாரு. நம்மளால் முடியுமா கேள்வி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதை பற்றி நோ ஐடியா. ஆனால் அவர் என்னால் ஆச்சரியப்பட தான் முடியுமே தவிர செய்யறதுக்கான வழிமுறை எனக்கு அதுக்கான வாய்ப்பும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆச்சரியமாக அதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு ஜால வித்தையை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்களா, ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜால வித்தைன்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு முத முறையாக பார்க்குறவங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. அண்டு நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you very much.